வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். மீண்டும் மற்றொரு Unmaiyin Alasal நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கைகளையே இந்த அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான தமது அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்களை இந்த அரசாங்கமும் முன்னெடுத்துச் செல்வதாக தெரிவித்திருக்கின்றார். நீதி குற்றவியல் விசாரணை பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியதன் பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். ரணில் தலைமையிலான அரசாங்கத்தை கடும் விமர்சனத்திற்கு உட்படுத்திய இந்த அரசாங்கம் தற்பொழுது அதே திட்டங்களை எம்மை விடவும் சிறப்பாக முன்னெடுத்துச் செல்கின்றது என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் நபர்களுக்கு எதிராக விசாரணை நடத்தப்படுவது நல்லது என்று அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். இந்த விசாரணைகளின் மூலம் உண்மை யதார்த்தங்களை வெளிக்கொணர முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சொத்து குவிப்பு உள்ளிட்ட போலி குற்றச்சாட்டுகளுக்கு மக்கள் முன்னிலையில் உண்மைகளை அம்பலப்படுத்த இந்த விசாரணைகள் உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போதைய அரசாங்கத்திற்கு வாக்களித்ததன் மூலம் என்ன நேர்ந்துள்ளது என்பதனை மக்கள் நன்றாக புரிந்து கொண்டுள்ளதாகவும் அவர்கள் புத்திசாலிகள் எனவும் மனுஷ நாணயக்காரர் தெரிவித்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான கடந்த அரசாங்கத்தின் தீர்மானங்கள் சரியானவை என்பதை இந்த அரசாங்கம் தொடர்ந்து நிரூபித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவையொருபுறம் இருக்க, கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்கள் 5 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களான பங்களாதேஷ் பிரஜைகளே இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். போலி விசாக்களை பயன்படுத்தி மாசிடோனியாவுக்கு தப்பிச் செல்லும் நோக்கில் சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். அவர்கள் இந்தியாவின் சென்னையிலிருந்து இண்டிகோ விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்திருந்தார்கள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தலைமை குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகள் அவர்கள் மீது சந்தேகம் கொண்டு விசாரித்ததை தொடர்ந்து சந்தேக நபர்களிடமிருந்து மாசிடோனிய விசாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. விசாக்கள் மேலதிக விசாரணைக்காக எல்லை கண்காணிப்பு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் விசாக்கள் போலியானவை என்பது தெரிய வந்திருக்கின்றது. சந்தேகத்திற்குரிய வெளிநாட்டினரை மேலும் விசாரித்ததில் அவர்கள் நாட்டிற்கு வந்த 2 நாட்களுக்கு பிறகு மாசிடோனியாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டிருந்ததாக தெரிய வந்தது. நாட்டிற்கு வந்த இண்டிகோ ஏர்லைன்ஸ் அதிகாரிகளிடம் சந்தேக நபர்கள் நாடு கடத்தலுக்காக ஒப்படைக்கப்பட்டும் இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக இலங்கையில் அரசியலில் பலமிழந்துள்ள ராஜபக்ச குடும்பத்தினர் மீண்டும் மக்களின் செல்வாக்கினை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதன் காரணமாக மக்களின் அனுதாப அலைகளை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நாமல் தலைமையிலான குழுவினர் பணியாற்றி வருகின்றார்கள். சமகால அரசியல் களத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை அனுர அரசாங்கம் நீக்கியமை தொடர்பில் அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. இதனை சாதகமாக பயன்படுத்தி தமக்கான மக்களின் அனுதாபத்தை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை உறுதிப்படுத்தும் வகையில் அண்மையில் மஹிந்தவின் வீட்டில் நடந்த செய்தியாளர் சந்திப்பு அமைந்துள்ளதாக அரசியல் அவதானிகளால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினர் தங்கியுள்ள வீட்டில் நேற்று முன்தினம் இந்த சந்திப்பு இடம்பெற்றும் இருக்கின்றது. சமகால அரசாங்கத்தினால் ஏமாற்றப்பட்ட முன்னாள் ஜனாதிபதியாக மஹிந்தவை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்தும் ஊடக சந்திப்பை ராஜபக்சவின் நெருங்கிய நம்பிக்கையாளரான திஸ்ஸ குட்டியாராச்சி மேற்கொண்டிருந்தார். இதன்போது ஷிரந்தி ராஜபக்சவை அங்கு முன்னிலைப்படுத்தாமல் மஹிந்தவை முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தமையும் குறித்த விவாதங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட தேரர் ஒருவர் நாமல் ராஜபக்ச நீண்ட காலம் ஜனாதிபதியாக பதவி இருக்கவும் அதற்காக அவருக்கு பலத்தையும் மகத்தான சக்தியையும் கடவுள் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனையும் செய்திருந்தார். ஏற்கனவே நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவியான ஷிரந்தி ராஜபக்ச விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் அவர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் மஹிந்தவை மக்கள் மத்தியில் மீண்டும் பிரபலப்படுத்தும் வேளையில் மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு முகம் கொடுத்துள்ள ஷிரந்தி மறைக்கப்பட்டிருக்கலாம் என்று அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். ராஜபக்ச குடும்பத்தில் சமல் ராஜபக்ச, பசில் ராஜபக்ச உட்பட பலர் நிதி மோசடி குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியிருக்கின்றார்கள். அவர்கள் விரைவில் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் மஹிந்தவை பிரபலப்படுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது தொடர்ச்சியாக பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் வரை ஒரு பிள்ளை கூட கல்வியை கைவிடாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்திருக்கின்றார். மகளிர் மற்றும் சிறுவர்கள் அலுவல்கள் அமைச்சின் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்கான பூர்வாங்க கலந்துரையாடல் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. மகளிர் மற்றும் சிறுவர்கள் அலுவல்கள் அமைச்சின் கீழ் இயங்கும் இலங்கை மகளிர் பணியகம், தேசிய பெண்கள் குழு, முன்பிள்ளை பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலகம், நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்களம் மற்றும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆகிய நிறுவனங்களினால் 2025 வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடுகள் மூலம் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் அவற்றின் முன்னேற்றம் குறித்து தனித்தனியாக ஆராயப்பட்டது. குறிப்பிட்ட நிதியாண்டிற்குள் இந்த வரவு செலவு திட்ட ஒதுக்கீடுகளை உரிய திட்டங்களுக்கு முறையாக பயன்படுத்தி அவற்றின் நன்மைகளை மக்களுக்கு வழங்குவதன் அவசியத்தை வலியுறுத்தி ஜனாதிபதி மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சின் வகிவாகத்தையும் வலியுறுத்தியதோடு அதன் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் கேட்டறிந்தார். கிராமிய வறுமை ஒழிப்பை நோக்கமாக கொண்ட பெண்களை வலுவூட்டும் வேலை திட்டங்களை தயாரிக்குமாறு இதன்போது ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்ததுடன் மகளிர் மற்றும் சிறுவர்கள் அலுவல்கள், மீன்பிடி, விவசாயம் மற்றும் தொழில்துறை உள்ளிட்ட அனைத்து அமைச்சுக்களின் நோக்கமும் கிராமிய மக்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் வலியுறுத்தினார். சிறுவர் பராமரிப்பு மையங்களில் உள்ள பிள்ளைகள் மற்றும் பாடசாலையை விட்டு வெளியேறியவர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துமாறும் பாடசாலை கல்வியை நிறைவு செய்யும் வரை ஒரு பிள்ளை கூட கல்வியை கைவிடாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறும் ஜனாதிபதி மேலும் பணிப்புரை விடுத்திருந்தார். சமூக ஊடகங்கள் மூலம் சிறுவர்களுக்கு இடம்பெறும் அழுத்தங்கள் மற்றும் துஷ்பிரயோகத்தை தடுக்க பரந்த பொறிமுறையை உருவாக்குவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டிருந்தது. இவையொருபுறம் இருக்க தபால் ஊழியர்கள் தங்கள் கோரிக்கைகளுக்கு தீர்வு காண கோரி இன்று 4வது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். 19 கோரிக்கைகளை முன்வைத்து நாட்டின் அனைத்து தபால் நிலையங்களிலும் தபால் தொழிற்சங்கங்கள் 17ஆம் திகதி நள்ளிரவு முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தபால் மூலம் சேவைகளை பெற வந்த மக்களும் வேலைநிறுத்தம் காரணமாக கடுமையான சிரமங்களை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். எனினும் தங்கள் கோரிக்கைகளை பற்றி விவாதிக்க கலந்துரையாடலுக்கு வாய்ப்பு வழங்காமையினால் இன்றும் வேலைநிறுத்தத்தை தொடரப்போவதாக தபால் தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு பணிக்கு திரும்பாத தபால் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயாராகி வருவதாக தபால் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சிற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தபால் மா அதிபர் ருவான் சத்குமார தெரிவித்திருக்கின்றார். விடுமுறை நாட்களும் ரத்து செய்யப்பட்ட பின்னணியில் தபால் ஊழியர்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.